MI Health Tips viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் நாம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் உலர் திராட்சை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை குறித்து தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என் கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இனிப்பு பொருட்கள் மீது நாட்டம் இருப்பவர்கள் உடல் நலத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தாத ஊட்டச்சத்து மிக்க உணவு பதார்த்தத்தை தேர்வு செய்ய விரும்பினால் தாராளமாக உலர் திராட்சைக்கு மாறலாம். இது பதப்படுத்தப்பட்ட இனிப்பு பொருட்கள் மற்றும் நொறுக்கு தீனிகளுக்கு மாற்றாக அமைந்திருக்கு. உலர் திராட்சை இரத்த அழுத்தத்தையும் சர்க்கரை அளவையும் குறைக்க உதவுது. அதில் இருக்கும் இயற்கையான நார்ச்சத்தும் பொட்டாசியமும் இதய நோய் அபாயத்தை குறைக்க வல்லது. அதிலும் பொட்டாசியம் இதய நலன் காப்பதிலும் இதயத்துடன் தொடர்புடைய நோய் தொற்றுகளில் இருந்து தற்காத்து கொள்ளவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. பலவீனம், சோர்வு இவை இரண்டும் அனிமியா எனப்படும் இரத்த சோகையின் முக்கிய அறிகுறியாகும். உலர் திராட்சையில் அதிக இரும்புச்சத்து இருப்பதால் இரும்புச்சத்து குறைபாட்டை போக்கும், இரத்த சோகை ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் குறைக்கிறது. உலர் திராட்சையில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் உள்ளது. அதில் இருக்கும் டார்டாரிக் அமிலம் செரிமான கோளாறு உட்பட வயிறு தொடர்பான பிரச்சனைகளுக்கு உதவும். மேலும் உலர் திராட்சைகளில் அயற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அத்துடன் குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும், பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படுவதற்கான அபாயமும் குறைகிறது. உலர் திராட்சையில் மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் அதிகம் இருக்கு. இந்த இரண்டு ஊட்டச்சத்துகளும் உடலில் சேரும் நச்சுத்தன்மையை போக்க உதவும். அசிடிட்டி பிரச்சனையிலிருந்து தற்காத்து கொள்ளவும் துணை புரிகிறது. திராட்சைகளில் கேட்டசின்கள் எனப்படும் ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. இது பெருங்குடல் புற்றுநோயுடன் தொடர்புடைய ரேடிக்கல் செயல்பாட்டிற்கு எதிராக செயல்படக்கூடியது. உலர் திராட்சையை உட்கொள்வது உடல் எடை அதிகரிப்பு பிரச்சனைக்கு எளிய முறையில் தீர்வளிக்க உதவும். அதில் அதிக அளவு குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் உள்ளது. அவை கெட்ட கொலஸ்ட்ரால் உடலில் சேருவதை தடுக்கிறது. உடலுக்கு தேவையான ஆற்றலையும் வழங்கவும் உதவுகின்றது. இது போன்று உடல் நலன் சார்ந்த பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய MI Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you so much.